வெயிட் லாஸ் பண்ணால் உடம்பு ரொம்பவே வீக் ஆயிரும், அல்சர் வந்துடும், இல்லைனா நீ ரொம்ப கருத்து போயிடுவ அப்படி இப்படின்னு நிறையா பேர் சொல்கிறத கேட்டே நம்ம வெயிட் லாஸ் அப்படிங்கிறது வந்து பண்ண மாட்டுக்கோம். வெயிட் லாஸ் டயட் இந்த ரெண்டோட பேரை கேட்ட உடனே நிறையா பேர் நமக்கெலாம் இது செட்டே ஆகாது, நம்மளாம் நல்லா சாப்பிடக்கூடிய ஆள், சாப்பிடாம பட்னி கிடந்து உடம்பெல்லாம் நான் குறைச்சிக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் டயட் அப்படிங்கிறது சாப்பிடாம இருக்கிறது கிடையாது. கரெக்டான அளவில் சத்தான உணவு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறது பேர் தான் டயட். நானுமே வெயிட் லாஸ் அப்படிங்கிறத கரெக்டான முறையில் எடுக்காமல் நிறைய முறையை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போய் தோற்று போய் வெயிட் லாஸ் ஆச்சு, இது நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கும்போது நானே ஃபீல் பண்ணுவேன், அவங்க மூணு பேரும் சூப்பராக இருக்காங்க, நம்ம மட்டும்தானே இதில் செட்டே ஆகாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் லாஸ் பண்ணும்போது நான் பண்ண குட்டி குட்டி தவறுகள் பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்களும் இந்த தவறை பண்ணால் கண்டிப்பாக அதை தவிர்த்துடுங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, காலை உணவை வந்து சாப்பிடாம விடவே விடாதீங்க. காலை உணவு தான் நமக்கு சூப்பர் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஸோ காலை சாப்பாடை வந்து எப்போவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. காலையில் கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. காலையில் உடம்பு குறையிறதுக்கு அந்த ட்ரிங்க் இந்த ட்ரிங்க்னு குடிக்கிறத விட தண்ணியவே அதிகமாக எடுத்துக்கோங்க. தண்ணியை மட்டும் வெயிட் லாஸ் பீரியடில் கம்மியாக குடிக்காதீங்க, தண்ணி நிறையா குடிங்க. நம்ம ஏரியா பக்கம் நிறைய பேர் குண்டாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து புரோட்டீன் எடுக்காமல் இருக்கிறது தான். மீனோ இறைச்சோ முட்டையோ எந்த சத்தான பொருளாக இருந்தாலும் பெண்கள் அதிக அளவில் எடுக்க மாட்டாங்க, ஆண்களுக்கு தான் அதிகமாக கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்களில் கூட அப்பாவுக்கு ரெண்டு முட்டையோ மூணு முட்டையோ போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அம்மா வந்து ஒரு முட்டை கூட எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் நமக்கு பங்கு தருவாங்க. ஸோ ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் சாப்பிட்டா மட்டும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது உங்களால் ப்ரோட்டீன் ஃபுட் சாப்பிட முடியலன்னா தயவுசெய்து வெயிட் லாஸே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்து எடுக்காமல் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப வீக்காயிருவீங்க, பசியும் தாங்கிட மாட்டீங்க. ஸோ பசி தாங்கணும் அப்படின்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து காய்கறி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் காய்கறி மட்டும் அதிகமாக எடுத்துக்கிட்டு மிச்ச டைம் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்காதீங்க, கண்டிப்பாக ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் கேஜியோ இல்லைன்னா ஒரு செவன் கேஜி அந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆன உடனே ட்ரெஸ்ஸை கொஞ்சம் டக் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம திரும்ப வெயிட் ஏறினாலும் நமக்கு வந்து அது ஃபீல் ஆகும். ஸோ நமக்கு தெரிஞ்சு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கேலரி ஃபுட் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரெஸ்ஸை வந்து அப்பப்போ டக் பிடிச்சிக்கோங்க. இன்னொன்று, வெயிட் லாஸ் பண்ணும்போது இங்கே ட்ரெஸ்ஸை டக் பிடிக்கலைன்னா லூஸாக இருக்க போய் லொல லொலன்னு தெரியும். பார்க்குறவங்க எல்லாருமே என்ன இப்படி ஆகிட்ட எப்படி ஆகிட்டேன்னு ஏதோ நம்மளை வந்து ஒரு துக்க விசாரிக்கிற மாதிரி விசாரித்து நமக்கு வெயிட் லாஸ் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்டே போக வச்சுருவாங்க.
வீட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிட்டே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு ரூபா கொடுத்து வெயிட் லாஸ் பண்ணுற முறையெல்லாம் தயவு செய்து பின்பற்றாதீங்க. நானுமே வெயிட் லாஸ் ஆகாமல் இருந்த உடனே கலர்ஸ்க்கு ஒரு வாட்டி கால் பண்ணி கேட்டிருந்தேன். திருநெல்வேலியில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தூரம் அப்படின்னு தான் நான் ஜாயின் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறமா அவங்கன்னு கிடையாது, மொத்தமாக வெயிட் லாஸில் உள்ள எல்லா இதுவுமே நான் செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய அதே விஷயம், நீங்கள் நாங்கள் சொல்கிறது தான் சாப்பிட்ணும், நாங்கள் சொல்கிறது தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன். அப்போ அதைத்தான் நம்ம வீட்டில் இருந்தே சாப்பிடலாமா, அதுக்கே வேஸ்ட்டாக அவங்கள்ட்ட ரூபா கொடுத்து வேஸ்ட்டாக அவங்க சொல்கிறத சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் நிறைய டாக்டர்ஸ் சொல்கிறதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது ப்ரோட்டீன் ஃபுட்டு தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போகிறவங்க ப்ரோட்டீன் ஷேக் குடிப்பாங்க. ஏன்னா ப்ரோட்டீன் சாப்பிட்டா வயிறு பசிக்காது. அப்போ அந்த ஷேக் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் குடிச்சிருவாங்க, மதியம் மட்டும் சாப்பிடுவாங்க. அப்போ ரெண்டு நேரம் சாப்பிட்ற கேலரிஸ் வந்து கம்மியாயிரும். அந்த ப்ரோட்டீன் ஷேக் மட்டும் சாப்பிட்றதுனால வயிறும் பசிக்காது. ஸோ அந்த மெத்தடில் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஷேக் எப்போ குடிக்கிறத நிப்பாட்டுறாங்களோ திரும்ப வந்து வெயிட் கெயின் ஆயிரும். ஏன்னா மற்ற அடுத்து வந்து பசிக்க ஆரம்பித்து ஏதோ சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ வந்து அந்த மாதிரி எடுக்காமல் நம்ம வீட்டில் யூஸ்ஃபுல்லாக எப்போவுமே ப்ரோட்டீன் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோன்னா எப்போவுமே நம்ம அந்த வெயிட் லாஸை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். சாப்பாடு வச்ச உடனே தட்டில் எப்போவுமே இருக்கிற ப்ரோட்டீனையும் காய்கறியும் ஃபஸ்ட் எடுத்து சாப்பிடுங்க. அதுதான் மெயின் டிப்ஸே. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வயிறு பசி அடங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாதம் சாப்பிடும்போது அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. ரெண்டாவது போய் தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கும் நமக்கு தோணாது. அண்ட் வந்து இப்போ சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் பிரியாணிலாம் எனக்கு உயிர், நான் அது சாப்பிடாமலாம் இருந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியாணியெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் அதோட அளவு வந்து தெரிஞ்சு சிக்கன் வந்து அதில் உள்ள சிக்கன் எடுத்து வச்சு நிறையா சாப்பிட்டுட்டு பிரியாணியில் ரைஸோட அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் அதுக்கு எடுத்துக்கிற ஒரு பிரெட் அல்வாவோ இல்லைன்னா ஒரு பாயாசத்தையோ நம்ம கம்மி பண்ணிட்டாலே நமக்கு அதில் உள்ள கேலரி கம்மியாகிரும். ஸோ நம்ம வெயிட் லாஸில் பிரியாணி கூட எடுத்துக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணால் வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறதை விட அஞ்சு மடங்கு பெட்டர் வந்து எதுனா நம்ம வந்து சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறது தான். அதுவும் நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்டு, காய்கறி, கார்போஹைட்ரேட் மட்டும் கம்மியாக எடுத்து சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பெட்டர். முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணும்போது காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் அளவு கம்மியாகும்போது வயிற்றுக்குள்ளே போகும்போது நம்ம வந்து குழம்போ கூட்டோ அதிகமாக சாப்பிட்டோன்னா காரம் அதிகமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக அல்சர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து காரத்தை கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நொறுக்கு தீனி மாதிரி சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு டைம் ஒம்பது மணிக்கு கொஞ்சம், பத்து மணிக்கு ஏதாவது ஒன்று, பதினோரு மணிக்கு ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி சாப்பிட்றத முக்கியமாக விட்டுருங்க.
அதுக்கு பதிலாக காலையில் சாப்பிடும்போதே நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை நல்லா தோசை சாப்பிட்றீங்களா, இட்லி சாப்பிட்றீங்களா, அது கூட சாம்பார் நிறையா வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அது கூடவே ஒரு ஃப்ரூட்டோ எதுவோ அப்போவே எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளைனா அந்த மூணு வேளை மட்டும் சாப்பிடுங்க. அப்பப்போ இடையில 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 ஒரு சமோசா, இடையில ஒரு டீ அந்த மாதிரி குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிக்கோங்க. முன்னாடி காலத்தில் விசேஷ நாட்களில் என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம அந்த பலகாரத்தையோ பண்டத்தையோ சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட பழகுங்க. டெய்லி வந்து அதை எடுத்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எண்ணெயில் பொரிச்ச சாப்பாடோ இனிப்போ கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து அதிகமாக கெடுதல் தான் தரும். ஸோ அதை வந்து உங்கள் பசங்களுக்கும் கொடுக்குறத தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக இயற்கையான இனிப்பான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்காதீங்க. காலையிலேயே நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, ஈவினிங் நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, மதியம் நல்லா சாப்பிடுங்க. காலையில் தோசை இட்லி எது வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கோங்க. அதை இட்லியோட அளவை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ப்ரோட்டீனில் உள்ள ஏதோ ஒன்று பயிரோ முட்டையோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க வெயிட் லாஸ். மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி ஒரு எக்கோ பயிரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. மதியம் சாப்பிடும்போது கொஞ்சம் சாதத்தை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஏதாவது காய்கறி எடுத்துக்கோங்க. ஒரு ஜூஸ் குடிக்கணும்னு தோன்றப்போ ஒரு மோர் எடுத்துக்கோங்க. சமோசா வடை அந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல கொண்டக்கடலை பயிறு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாயசம் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு பப்பாளி பழம் சாப்பிடுங்க. இவ்வளோதாங்க வெயிட் லாஸ். ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சாப்பிடாமலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. முக்கியமாக நைட் நைன் ஓ கிளாக் சாப்பிட்றதுக்கு பதிலாக செவன் ஓ கிளாக் சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க வெயிட் லாஸ். வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்கிறத விட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்னே சொல்லலாம். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு நீங்களும் வாங்க, உங்கள் பசங்களையும் பழக்குங்க. நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேமிலியையும் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே கொண்டு வாங்க. நம்ம பசங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல ப்ரோட்டீன் ஐட்டம், காய்கறி, பழம் சாப்பிட இப்போவே பழக்குங்க. ப்ராசஸ் ஃபுட்டெல்லாம் அப்படியே விட்டு ஒதுக்கிடுங்க. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு நீங்களும் வாங்க, உங்கள் ஃபேமிலியும் கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொன்னதையே சொன்ன மாதிரி தாங்க எனக்கும் இருக்குது. எனப்பான வெயிட் லாஸில் இவ்வளோ தாங்க இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே சொல்லுங்கள். அந்த டவுட்டை வந்து நான் விளக்கி அடுத்த வீடியோ போடுறேன். வீடியோ கடைசி வரை பார்த்தவங்க ஒரு ரெண்டு ரெட் கார்டு வந்து கமெண்டில் கொடுத்துருங்க. பாய்.